ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் என்னோடய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சிலர் வந்து ரொட்டீன் வந்து கேட்குறீங்க, அதனால தான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இது நேற்று போட்ட கோலம் தான். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து கோலத்தை வந்து தொடப்பம் வச்சு பெருக்கிடுறேன். இன்றைக்கி காலையில் 4:30 மணிக்கு எல்லாமே எழுந்தாச்சு. நேற்று லேட் ஆகிடுச்சு இல்லை, அதனால் இன்றைக்கி வந்து ஷார்ப்பாக அலாரம் வச்சு கரெக்டாக எழுந்துட்டேன். எழுந்த உடனே ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய வேலை வந்து இதுதான். வாசலை ஃபஸ்ட்டு பெருக்கிட்டு சாணம் வந்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பால் கறக்கிறதுக்கு போகிறது. இந்த கலர் கோலம் மாவு மேலே அப்படியே தண்ணி தெளிச்சுன்னா அப்படியே கரை வந்து கீழே ஒட்டிக்குது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதை பெருக்கிடலாம்னு சொல்லி பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சாணி தெளிக்க போகிறேன். காலை காத்தால் இந்த மாதிரி வாசல் பெருக்கி சாணி தெளிக்கிறதுலாம் வந்து நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாணி தெளிச்சுட்டு அடுத்து நான் போகக்கூடிய இடம் தான் மாட்டுக்கொட்டாய். அங்கேயும் போயிட்டு சாணி தான். சாணி ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நமக்கும் வந்து ஈஸியாக இருக்கும், இல்லைனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அதனால தான். அப்புறம் வந்து ஒரு தம்பி வந்து கேட்டிருந்தாரு, அக்கா மாடு வந்து புண்ணு வந்துச்சுன்னு சொன்னீங்களா, சரியாயிடுச்சான்னு கேட்டிருந்தாரு. புண்ணு இல்லை, அது வந்து வீக்கம் தான், சரியாயிடுச்சு 2 நாள்லேயே. ஆனால் நான் வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டேன் அதுக்கு. ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அது வந்து உனிக்கடி அப்புறம் பூரான்கடி இதை மாதிரிலாம் இருந்துச்சுன்னா 2 நாள்லேயே சரியாயிடும், நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும்னு கூட இல்லைன்னு சொன்னீங்க. நிறைய பேர் வந்து அதுக்கு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. ஒன்றும் ஆகலை, ஆனால் இன்ஜெக்ஷன்லாம் போட்டேன். ஒரு 2-3 நாள்லேயே வந்து சரியாயிடுச்சு. இதை விடலாம் வந்து ரொம்ப அதிகமாகலாம் வீங்கியிருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் எனக்கு அது வந்து புதுசாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி என்னோட மாடு வளர்ப்பில் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல, அதனால் வந்து நான் கொஞ்சம் பயந்துட்டேன். எப்பவும் போல் மாடுக்கு வந்து ஷெட்டு க்ளீன் பண்ண உடனே பால் கறக்கிறது தான். நம்ம வந்து இன்னைக்கு 2 டைப்பில் வந்து பால் கறக்கிறது வந்து நான் காட்டியிருப்பேன், அதை வந்து பார்க்கலாம். கண்ணுக்குட்டி கழட்டி விட்ட உடனே பால் குடிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த கேப்லேயே பார்த்திங்கன்னா வைக்கோல் வந்து நைட்டு ஃபுல்லாக மாட்டுக்கு வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் வந்து நிறைய வைக்கோல் அங்கே இருந்துச்சு, நிறைய வேஸ்ட்டாக போயிடுது. நிறைய பேர் அந்த ட்ரம்மோட மூடியெல்லாம் வச்சு போட சொன்னீங்க. அந்த பெரிய பெரிய பிளாஸ்டிக் ட்ரம் இருக்கும்ல, அதோட மூடியெல்லாம் அதை வந்து கட் பண்ணி அதில் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே வந்து வைக்கோல் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுனால வைக்கோலோட வேல்யூ தெரியாமல் நைட்டு ஃபுல்லாக மாடு மிதிக்கிறது போடுறது இப்படி தான் இருக்குது. நம்ம போட வேணாம்னாலும் கேட்க போகிறது இல்லை.
இப்போ கறந்தல்ல, அது வந்து ஃபஸ்ட்டு என்னோட நான் கறக்கிற டைப்பு. இன்னொரு டைப் வந்து நிறைய பேர் வந்து கறக்கிற முறை வந்து கட்டவரல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டவரலை ரெண்டு கட்டவரலையுமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த காம்பில் அழுத்தி மேலேயும் கீழே அப்படியே இழுப்பாங்க. அது அந்த கட்டவரல் வந்து எடுக்கவே மாட்டாங்க. அதுவுமே வந்து ஈஸியாக இருக்கும். எப்போவுமே பால் கறக்கும் போது அந்த சவுண்ட் வந்து சர்ரு சர்ருன்னு வரணும். சர் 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 அப்படி வரக்கூடாது. அதுதான் வந்து கரெக்டாக பால் கறக்கிறது. நம்ம வந்து சரியாக பிடிச்சி இழுக்கணும். அதுவுமே வந்து எனக்கு நிறைய நாள் நான் அப்படி கறந்ததில்லை, அதனால் ஸ்லோவாக வருது. அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து உங்களுக்காக நான் அப்படி கறந்து காட்டிட்டு எப்பவும் போல் என்னோட மெத்தடை நான் வந்து எடுத்துட்டேன். இப்படி இந்த கை மடக்கி போட்டு கறக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நான் அப்படி தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன், அதனால் எனக்கு அப்படியே பழகிடுச்சு. இப்படியுமே கறப்பேன். ஆனால் இதில் ஒரு 5 நிமிஷத்தில் கறக்கணும், அதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதனால் வந்து ரெண்டு காம்பில் வந்து கை மடக்கி பிடிச்சி கறந்தேன். ஒரு 2 நிமிஷத்துலேயே கறந்தாச்சு. இன்னொரு 2 காம்பில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த இது அதாவது அந்த காம்பு இருக்குல்ல, அதில் வந்து கட்டை விரல வந்து அழுத்தி பிடிச்சி கறந்தேன். அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த 2 டைப் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது டைப் இருக்கா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. இது ரெண்டும் வந்து இன்னொரு டைப்பும் இருக்குது. அது வந்து எனக்கு சுத்தமாக வரவே வராது, நான் அப்படி கறந்தது கிடையாது. இதுவே பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்லோவாக கறக்குறேன்னு. ஒரு வழியாக பால் வந்து இப்படி தான் கறக்கிறது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மெத்தடுமே ட்ரை பண்ணுங்கள். அந்த மடக்கி பிடிச்சி கறக்கிறது வந்து சீக்கிரமாக வரவே வராது. ஆனால் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்படி இந்த கட்டை விரலை அழுத்தி பிடி கறக்கிறது வந்து ஈஸியாக வந்துடும். அதையும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இப்படி தான் வேணும்னு சொல்லி நான் அப்படி மடக்கி போட்டு கறந்தேன். அப்படி கறக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த முட்டிலாம் இருக்குல்ல, அந்த முட்டிலாம் வந்து அப்படியே ப்ரெஸ் ஆகும். அந்த இடமே வந்து கருப்பாயிடும். அதனால் வந்து உங்களுக்கு எந்த விருப்பமோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சும்மாவே பால் கறக்கிறவங்களுக்கு வந்து அந்த நெக் எல்லாமே வலிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த நரம்பு இருக்குல்ல, அதெல்லாம் வலிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு மாடு தானே கறக்கிறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய மாடு வச்சுருக்கிறவங்களாம் வந்து மிஷின் எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. எனக்குமே வந்து நிறைய மாடு வச்சு மிஷின் வாங்கி மிஷினில் வந்து பால் கறக்கணும் ரொம்ப ஆசை. இது வரைக்கும் மிஷின் வந்து ட்ரை பண்ணது கிடையாது. கறக்கிறது வந்து வீடியோவில் தான் பார்த்துருக்கேன், நேரில் கூட பார்த்தது கிடையாது. ஏன்னா இங்கே வந்து அந்தளவுக்கு பால் வந்து யாரும் கறக்க மாட்டாங்கல்ல, அதனால வந்து கையில் கறக்கிறது தான். பால் கறந்தாச்சு. மாடை வந்து ஓட்டிகிட்டு போகிறதே கிடையாது வெளியில். சுத்தமாக கட்டின இடத்துல தான் இருக்குது. பாவம் இல்லை, ஒரே இடத்துல கட்டி போட்டு அப்படியே இருக்குது. தண்ணி காட்டுறதுக்கு கூட நான் தண்ணி கூட அங்கேயே எடுத்துகிட்டு போய் வச்சுருவேன். மதியம் ஒரு டைம் மட்டும்தான் பிடிச்சிட்டு வந்து பக்கத்தில் காட்டுவேன். மற்றபடி எல்லாமே அங்கேயே தான் இருக்குது. நம்ம அறுவடை பண்ணிட்டோம்னா 2-3 நாளுக்குள்ளே அறுவடை பண்ணிட்டோம்னா அந்த வயல் காஞ்சிருச்சுன்னா அறுவடை பண்ணிடுவோம். அறுவடை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாடு வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிடுவேன். இப்போ ஓட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. நெல் எல்லாமே சாப்பிட்ருச்சா, சுற்றி நெல்லாக இருக்குது. இது வந்து ஒரு ஆவேசத்தில் போயிட்டு எல்லாத்தையும் மேய்ஞ்சிட போகுது அப்படின்றதுக்காக பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் வந்து அறுவடை பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து மேய்ச்சலுக்கு போயிடும்.
நான் இன்னைக்கு ஸ்டாண்டில் வந்து ஃபோன் ஒழுங்காக ஃபிக்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். சரியாக கிளியராக தெரியல, ஒரு மாதிரி இருட்டாக இருக்க மாதிரி தெரியுது. நானே எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். பால் கறந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து சொசைட்டியில் போயிட்டு பால் ஊற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம அந்த சாணம் போட்டு வச்சுருக்கோம்ல, அது வந்து அதுக்குள்ளே நல்லா செட் காஞ்சிடும். அதுக்கு மேலே கோலம் போட்டோன்னா அப்படியே வந்து கலையவே கலையாது. ஈவினிங் வந்து நம்ம கோலம் போடவே வேணாம், அந்த கோலமே வந்து அப்படியே இருக்கும். இப்போ கண்ணுக்குட்டி கழட்டி விட்டுட்டு நான் வந்து பால் ஊற்ற கிளம்ப போகிறேன். பால் ஊற்றிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். டைம் 5:30 மணி போல் ஆயிடுச்சு. பனி பார்த்தீங்களா, எவ்வளோ பனி பாருங்களேன். 5:30 மணிக்கெலாம் அப்படியே தண்ணி சொட்ட சொட்ட வழியுது. அப்படியே போயிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இன்றைக்கும் ஒரு ரங்கோலி தான், சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போவுமே வந்து கோலம் கட கட கடன்னு போட்டுருவேன். ஆனால் கொஞ்சம் கலர் போடுறது தான் எனக்கு கொஞ்சம் இருட்டில் வந்து சரியாகவே தெரியாது. வந்து கலர் போடுறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகிடும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டே இழுத்துரும். ஒரு 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் 6 மணிக்கு வந்து முடியும் கோலம். அது அவ்வளோ நேரம் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு கலராக உள்ளே போய் எடுத்துகிட்டு வருது, அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருப்பேன். இருட்டாக இருக்குது நல்லா. எல்லாரும் நிறைய பேர் வந்து பால் ஊற்றலாம் போயிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி என்ன கோலம் போடுறதுன்னு தெரியல. சரி சன்ஃப்ளவர் மாதிரி வரையலன்னு சொல்லி இதை வரைஞ்சி அப்படியே வந்து ஒரு கோலமாக க்ரியேட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து கோலம் நல்லா இருக்குல்லன்னு சொல்லி கமெண்ட்டில் சொன்னீங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு எனக்கு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் இயரும் வந்து நான் மார்கழி ஃபுல்லாகவே வந்து கோலம் போட்ட வீடியோ எல்லாமே போட்டிருப்பேன். அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாடு வந்து பால் கறவை முடிஞ்சிருச்சு. நான் டெய்லியும் பால் கறவை போட்டாலும் நீங்கள் டெய்லியும் பால் கறவை கேட்குறீங்க. எனக்கு தான் என்னடா அது டெய்லியும் ஒரே மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லி நான் தான் ஒரு சில டைமில் வந்து எடுக்கிறதில்ல. எனக்கு இப்போ அந்த வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சில டைம் வந்து லேட் ஆகிடும். இல்லைனா நம்ம நார்மலாக எப்பவும் செய்கிற மாதிரி கட கட கடன்னு செஞ்சுருவோம். இது வந்து ஏன்னா ஆள் எடுத்தாங்கன்னா நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். இது வந்து நான் அப்பப்போ வந்து ஸ்டாண்டை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதை பண்ணிவிட்டு அப்படியே இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகிடும். பால் கறக்கும் போதுமே அப்படி தான். ஒரு சில டைமில் பார்த்தா மாடு இப்படி திரும்பிடும். திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா கேமரா அந்த பக்கம் போயிடுமா. அப்போ நான் திரும்ப என்ன பண்ணுவேன்னா திரும்ப அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து வைப்பேன். அப்போல்லாம் ஆனால் ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி நம்ம வந்து அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுது. எனக்கு காலையிலேருந்து ஒய்ஃபை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. அப்புறம் காலையில் தான் எனக்கு தெரியும். அப்புறம் திரும்ப ரீசார்ஜ் பண்ணி அதனால தான் வீடியோ வந்து என்னால் சீக்கிரமாக போட முடியல. இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. கோல மாவு நான் நேற்று வாங்கினேன்னு சொன்னேன்ல, அது வந்து நான் காயவே வைக்கல. அப்படி ஒரு மாதிரி உதிரி உதிரியாக வந்துச்சு. ஃபினிஷிங் வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரல. ஒரே ஒரு கலர் சென்டராக போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளவருக்குள்ளே, அது மட்டும் தான் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்தது. அது மட்டும் தான் நல்லா ஷைனிங்காக வந்து மாவு விடுறதுக்கு வந்துச்சு. மற்ற மாவு எல்லாமே ஒரு மாதிரி கல் மாதிரி திருத்திரியாக இருந்துச்சு. அதுக்கு வந்து சரியாக நான் காய வைக்கல. பனியில் வேறு இருந்துச்சா, அதனால் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஆனால் காய காய வந்து சூப்பராக பளிச்சுன்னு தெரிஞ்சுது.
யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி கோலம் மாவு கலர் மாவெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து இப்போ ஒரு டைம் வாங்குவேன்னா இது வந்து டெய்லி கோலம் போட்டு முடிச்ச உடனே திரும்ப வந்து இடையில ஒரு டைம் வாங்குவேன். அதை வந்து பொங்கலுக்கு போடுறதுக்காக வச்சுப்பேன். அப்போ வந்து எக்ஸ்ட்ரா மீறும்ல அந்த கோலம் மாவு தான் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி டைமில் பூஜை ரூம்லலாம் போடுறதுக்குலாம் வந்து அந்த கலர் மாவு எப்பவுமே வாங்கும் போது ஒரு 25 கலர் மொத்தமாக இருக்க கலர் எல்லாமே வாங்கிடுவேன். அவ்வளோதான். கோலம் போட்டுட்டு எப்பவும் போல் நம்ம பூசணி செடிக்காக வந்தாச்சு. நேற்று ஒருத்தர் சொல்லியிருந்தாரு பூசணியில் பரங்கி, நாங்கள் எங்கள் ஊரில் பூசணின்னு சொல்லுவோம். இந்த பூ யாருக்கெல்லாம் தெரியும்? +2 படிக்கும்போது பயாலஜியில் ப்ராக்டிக்கலுக்கு பார்த்துருக்கோம்ல, அடிக்கடி இங்கே இருக்கும். ஊமத்தை பூன்னு சொல்லுவாங்களே அந்த பூ தான் அது. எல்லாமே அதையே பார்த்துட்டு இந்த பூசணி பூவும் ஊமத்தை பூவும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரே மாதிரி தான் தெரியும் நமக்கு. இது வந்து மஞ்சள் கலரில் இருக்கும், அது ஒயிட் கலரில் இருக்கும். அதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்போ ப்ராக்டிக்கலுக்கு தேடி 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 ஓடின காலம்லாம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அப்படியே பூ எல்லாமே பறிச்சுட்டு கிளம்பியாச்சு. நமக்கு வந்து இந்த டைம் பூசணி பூக்கு வந்து பஞ்சம் கிடையாது. ஏன்னா டெய்லியும் வந்து நிறைய பூ பூக்குது. நேற்றுலாம் ஒரு பெரிய பூ பூத்துச்சு. அதை நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், கடைசியில் வந்து நான் மறந்தே போயிட்டேன். அப்புறம் சுருங்கிடுச்சு. இன்றைக்கி ரொம்ப பெரிய பூ. அப்படியே பூ பறிச்சுட்டு வந்தாச்சு. காலையில் இந்த மாதிரி பச்சை பசேல்னு நம்ம செடிகள் கூடலாம் வந்து இருக்கிறது, அந்த பனி தண்ணியில் இது பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம். அந்த பூவோட வாசனை வந்து அப்படியே வந்துட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம வாசலுக்கு வச்சாச்சு. ஆல்ரெடி வந்து நம்ம எல்லோ கலரில் அந்த பூ வச்சுருக்கோமா, இதுவும் வைக்கணும் ஒரே மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் பூவெல்லாம் வச்சுட்டு இங்கே திரும்ப வந்து ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போவே கரெக்டாக 6 மணி போல் ஆயிடுச்சு. 6 மணி ஆன உடனே அதுக்குள்ளே நம்ம மாடு வந்து அப்படியே கத்திக்கிட்டே இருக்கும், எப்படா வருவேன் அப்படின்ற மாதிரி கத்தும். கோலம் போட்டு முடித்தோடனே அந்த வாசலை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும்ல. இது வந்து அப்படியே கலைக்காமே இருக்கும், கலையாமல் இருக்கும். நம்ம நாய் இந்த கோழி இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு தான் வந்து சும்மா சும்மா போயிட்டே இருக்கும். ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருக்கும். அடுத்த நாள் தான் நான் கலைச்சிருவேன். அப்படியே வந்து தவிடு தண்ணி வச்சாச்சு. கண்ணுக்குட்டி வந்து அதுக்குள்ளேயே ஓடி வந்துருச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு. இப்போ ஒரு நல்ல தவிடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. தண்ணி பச்சை தண்ணியே குடிக்கிறது இல்லை, எப்பவுமே தவிடு தான் கேட்குது. காலை கண்ணுக்குட்டி தான், சரி பரவாயில்ல குடிக்கட்டுமேன்னு சொல்லி அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கு எடுத்துகிட்டு போய் காட்டுவேன். காலையிலே வந்து தண்ணி ஒரு 6 மணி 6:30க்குள்ளேயே தண்ணி வச்சிருவேன். மாடு வளர்ப்புலலாம் நிறைய பேர் நிறைய டிப்ஸ்லாம் எனக்கு சொல்லியிருக்கீங்க. இதை பண்ணுங்க, நிறைய பால் கறக்கும், இன்னொரு மாடு வாங்குங்க, அப்படியே உங்கள் வீட்டு பொண்ணு மாதிரிலாம் எனக்கு வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாமே வந்து எனக்கு உறவுகள் மாதிரி அப்படி தான் இருக்குது. எந்த விஷயம்னாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது, ஏதாவது டவுட்னாலும் உங்ககிட்ட கேட்குறது எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, இவ்வளோ பேர் வந்து பாசிட்டிவாகவே கமெண்ட் கொடுக்குறீங்க. எனக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, ஐயோ யாராவது நெகட்டிவ் கமெண்ட் போட்டுருவாங்களோ அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்தால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுவே வந்து அலோவ் பண்ணலை, நான் வந்து என்னோட கம்பல்ஷன்னால தான் நான் வந்து சேனலே வச்சுருக்கேன். நெகட்டிவ் கமெண்ட்லாம் எதனா வந்துருச்சு, நான் வீட்டில் எதனா சொல்லுவாங்களோ, இதுவே எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் இது வரைக்குமே யாருமே ஒரு சின்ன வார்த்தை கூட எதுவுமே வந்து நெகட்டிவாக போட்டது கிடையாது. நான் மெயினாக வந்து இந்த மாதிரி ஒரு டாபிக் எடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ரீசனே வந்து இந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் பயந்து தான். அது மட்டும் இல்லாமல் எனக்கு விவசாயம், மாடு வளர்க்கறதும் வந்து ரொம்ப பிடிக்கும். இன்னுமே நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இதை வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். கோழிலாம் என்கிட்ட அவ்வளோ கோழி இருக்கும். என்னோட ஸ்டார்டிங் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு ரூம் ஃபுல்லாகவே அந்த ரூமே, அந்த வைக்கோல் இருக்குல்ல, அந்த ரூமே கோழிக்காக ரெடி பண்ணது தான். எல்லா கோழியுமே வந்து அப்படியே போயிடுச்சு. காரணம் வந்து நாய் தான். நாய், அப்புறம் ஒரு சில கோழிகள் வந்து வெள்ளை கழிச்சல்னால அந்த கோழி இறந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து வெள்ளை கழிச்சலுக்கு நான் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எப்படி இன்ஜெக்ஷன் போடணும், இது எல்லாமே கற்றுக்கிட்டு இப்போ வந்து எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ கோழியே இல்லை. இப்போ வந்து கோழி வந்து நாங்கள் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு 40 கோழி கிட்ட நமக்கு வரும். இந்த மாதம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நிறைய கோழி இருக்கும். அப்போ வந்து கோழிக்கான ப்ராப்பராக நமக்கு வந்து ஒரு 40 நாள் சிக்ஸ் தான் கொடுப்பாங்க. அது எப்படி நான் வந்து கொண்டு பெருசாக்குறேன், அதுக்கு என்னென்னலாம் வேக்சின் போடுறேன், அது எல்லாமே வந்து நான் சார்ட் எல்லாமே கொடுத்துருக்கேன் ஸ்டார்டிங் வீடியோவில், அதையுமே பாருங்கள். அப்படியே நான் அரிசியெல்லாம் கோழிக்கு போட்டுட்டு வந்த உடனே நம்ம அந்த பட்டன் ரோஸ் செடி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நிறைய ரோஸ் பூத்துருந்துச்சு. கோழி வந்து அது உடச்சிருக்கும் போல், ஒரு செடி வைக்காது. அதனால தான் எனக்கு செடி வைக்கிற ஆசையே போயிடுச்சு. நான் அவ்வளோ செடி, அவ்வளோ ரோஸ் செடி வச்சுருப்பேன். இப்போ எல்லாமே இந்த கோழியால் எல்லா செடியும் நாசமாக போயிடுச்சு. அழகாக இருந்துச்சு. சரி அப்படியே அதை பறித்து நம்ம வந்து உருளிக்கு போட்டுடலாம்னு சொல்லி பறிச்சிட்டேன். அந்த கலரை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு, குட்டி குட்டியாக. அதுவும் இந்த பனி தண்ணியில் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கடையில் வாங்கும்போது இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. நம்ம எப்போவுமே வந்து இந்த உருளிக்கெலாம் பூ போடுவோம்ல, நம்ம கடையில் வாங்கி போடுறத விட நம்ம வீட்டில் பூத்த பூ போடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த பூ வந்து கடையில் வாங்கினது, இதோட டல் எப்படி இருக்கு பாருங்களேன், ஒரு மாதிரி பிரைட்டாகவே இல்லை, டல்லாக இருக்குது. இந்த ரோஸ் பாருங்க டல்லாக இருக்குது, ஆனால் நம்ம ரோஸ் சூப்பராக இருக்குல்ல. ஒரு 6:30 மணிக்கெலாம் பாருங்களேன் எவ்வளோ பனி எங்கள் ஊரில், சரியான பனியாக இருந்துச்சு. அப்படியே தண்ணியே வந்துருச்சு. அப்படியே தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு எப்பவும் போல் நம்மளோட ரொட்டீன் தான். தண்ணி பிடிச்சிட்டு டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சுல, அதனால வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தான் செஞ்சுருந்தேன். பெருசாக வந்து காலை சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் இட்லி செஞ்சுட்டேன். நேற்று பிரியாணி செஞ்சது இருந்துச்சு. அதனால காலையில் சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மதியம் லஞ்ச் வந்து நான் இன்றைக்கி என்ன செஞ்சேன்னா ரசம், முட்டை, கருவாடு ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதுதான் மதியம் செஞ்சேன். அதை வந்து நான் வீடியோ எடுக்கல, அவ்வளோதான். காலையில் வேர்க்கடலை சட்னி, அப்புறம் தக்காளி சட்னி, பிரியாணி இருந்துச்சு. இதோட வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.